அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதற்கு ஒரு 5 நிமிடம் கூட எடுக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்ம தவறாமல் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு திக்ரை நாம் தினமும் 100 முறை ஓதி வந்தாலே போதும், நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்முடைய பாவங்கள் கடலின் நுரை போன்று இருந்தால் கூட அவை அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான dikr. நான் எவ்வளவோ dua செய்கிறேன், 5 வக்தும் நான் தவறாமல் ஃபர்லான நஃபிலான தொழுகைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வரேன், ஆனாலும் என்னுடைய துவாக்கள் கபூலாகவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் நாம் செய்த பாவங்கள் தான். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் ஒவ்வொரு நாளும் சிறிய பெரிய ஏதாவது ஒரு பாவங்கள் நமக்கே அறியாமல் நாம் செய்திருப்போம். அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு திக்ரை நாம் 100 முறை ஓதுனாலே போதும். இந்த திக்ரை நாம் ஓதுவதற்கு 5 நிமிடம் கூட எடுக்காது. நம்முடைய பாவங்கள் கடலின் நுரை போன்று இருந்தால் கூட அவை அனைத்தையும் அல்லாஹு தஆலா மன்னித்திடுவான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம்முடைய துவாக்கள் நிச்சயமாக உடனடியாக கபூலாகும். ஆகவே நாம் அன்றாடம் நாம் தினமும் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதி வந்தாலே நம்மளுடைய துவாக்கள் மிக விரைவாக கபூலாகும். நம்மளுடைய துவாக்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. நமக்கே தெரியாமல் எத்தனையோ சிறிய பாவங்கள் நாம் செய்திருப்போம். ஒருத்தவங்களை மனம் புண்படும்படி பேசி அவங்க மனசு கஷ்டப்பட்டா, அவங்களுடைய மனசு நோவுனா அதுவுமே ஒரு பாவம்தான். நம்மளை அறியாமையே எத்தனையோ பாவங்கள் நாம் ஒவ்வொரு நாளும் செய்திருப்போம். அதனால் இந்த ஒரு திக்ரை தினமும் ஒரு 100 முறை ஒதுக்குங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது தான் அந்த ஒரு சிறப்பான dikr. என்னென்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி. இந்த ஒரு திக்ரை தினமும் 100 முறை ஓதினாலே போதும், நம்முடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அவை அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த திக்ருடைய பொருள் பார்த்தீங்கன்னா, இறைவன் தூயவன், அவனை புகழ்கிறேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த ஒரு சிறப்பான திக்ரை நாம் தினமும் தவறாமல் 100 முறை ஓதி வந்தாலே நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டு நம்மளுடைய தேவைகள் நம்மளுடைய துவாக்கள் மிக விரைவாக கபூலாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.